சங்கவி அந்த ஊருக்கு திருமணமாகி போனபோது அவள் வியந்து பார்க்கக்கூடிய மனுஷி ஒருத்தி அங்கே இருந்தாள். அவள் பெயர் சாந்தம்மா. மனித வாழ்க்கை என்பது பல பல ஆச்சரியங்களை உள்ளடக்கியது. சில நேரங்களில் பல அதிர்ச்சிகளையும் நமக்கு தரக்கூடியது. சாந்தம்மா ஒரு ஆச்சரிய மனுஷி என்றே கூறலாம். சாந்தம்மாவிற்கு மொத்தம் எட்டு குழந்தைகள். நான்கு பெண் பிள்ளைகள், நான்கு ஆண் பிள்ளைகள். அதில் ஒரு பெண் மன வளர்ச்சி குன்றியவள். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் எட்டு குழந்தைகள் இருந்தும் சாந்தம்மா ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தாள். திரியின் பெயர் ராதா. ராதாவின் தாய் தந்தை ஒரு விபத்தில் இறந்தபோது ராதா தனி மரமாக நின்றாள். தனி மரமாக நின்றாள் என்பதைக் காட்டிலும் தனி தளிராக நின்றாள் என்று சொன்னால் மகா பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் அப்போது அவள் ஒரு கைக்குழந்தை. ஐந்து மாதங்களே ஆகியிருந்தன ராதாவிற்கு. ராதாவை சொந்தங்கள் கைவிட்ட நிலையில் சாந்தம்மா கைவிடவில்லை. தன் வீட்டிற்கு எடுத்து வந்து விட்டாள். அப்படி எடுத்து வந்தபோது கணவன் மற்றும் கணவன் குடும்பத்தினர் பலத்த எதிர்ப்பு தெரிவித்தனர். இங்கே என்ன காசு பணம் கொட்டியா கிடக்குது? ஏற்கனவே எட்டு பிள்ளைகள் இருக்காங்க. அவங்கள கரை சேர்க்கிறதே எப்படின்னு தெரியாம தவிக்கிறோம். இதுல இன்னொரு குழந்தையா என்றனர். சாந்தம்மா இந்த வார்த்தைகளை எல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காது வழியாக வெளியேற்றினாள். மனதில் எதையும் ஏற்றிக்கொள்ளவில்லை அவள். மனம் என்னும் பொன்தட்டில் அவள் நல்ல விஷயங்கள் என்னும் மலர்களையே அடுக்குபவள் அவள்தான் சாந்தம்மா. கணவன் வீட்டினரும் பேசி பேசி அலுத்துப்போய் அமைதியாகிவிட்டனர். சீரும் சிறப்புமாக அந்த ஒன்பது குழந்தைகளையும் வளர்த்தாள் சாந்தம்மா. சாந்தம்மா வீட்டினர் மீன் குழம்பு விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். அடிக்கடி மீன் குழம்பு தான் அவர்கள் வீட்டில் இருக்கும். கிளிக்கு ரெக்க முளைச்சிடுச்சு, கிளி பறந்து போச்சு எனும் விதமாக ஏழு கிளிகளும் தம் தம் வாழ்க்கையை அமைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு பறந்து போயின. அதாவது சாந்தம்மாவின் ஏழு குழந்தைகளும் தங்களுக்கு உரிய வாழ்க்கையை அமைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு போயினர். வளர்ப்பு மகள் ராதாவிற்கு அந்த ஊரிலேயே திருமணம் நடந்தது. ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனை கரம் பிடித்தாள் ராதா. திருமணத்தை வெகு கோலாகலமாக நடத்தி வைத்தாள் சாந்தம்மா. மன வளர்ச்சி குன்றிய பெண் பக்கத்து வீட்டுக்கு வாழ வந்திருக்கும் சங்கவியிடம் நன்கு பேசுவாள். அவள் பெயர் கீதா.
கீதா மனவளர்ச்சி குன்றியவள் என்பதை கூட நம்ப முடியாது. ஏனென்றால் அவள் சங்கவியின் பெயரை அப்படி ஞாபகம் வைத்திருப்பாள். ஆறு மாதம் கழித்து போனாலும் சங்கவியின் பெயரை சரியாக சொல்லிவிடுவாள். எப்பக்கா வந்தீங்க என்று கேட்பாள். ஆனால் சங்கவியை விட பதினைந்து வயது மூத்தவள்தான் கீதா. அப்படி இருந்தும் சங்கவியை அக்கா என்று அழைப்பாள். ஏனென்றால் அதையெல்லாம் உணரும் நிலையில் இல்லையல்லவா அவள், அதனால் அப்படி அழைப்பாள். இந்த நிலைமையில் சாந்தம்மாவின் குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தது. வயது மூப்பின் காரணமாக சாந்தம்மாவின் மாமனார் மாமியார் இறைவனடி சேர்ந்தனர். மேலும் பத்து வருடங்கள் உருண்டோட சாந்தம்மாவின் கணவர் சபரிராஜ் இயற்கை எய்தினார். சாந்தம்மாவின் வளர்ப்பு மகள் ராதாவிற்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தனர். அவர்களுக்கு ராஜா, ராஜேஷ் என பெயர் வைத்தாள் ராதா. ராதாவின் கணவரின் பெயர் சரவணன். சரவணன் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட் என்றே கூறலாம். சரவணன் விலையுயர்ந்த ஐந்து கார்களை தன் உழைப்பினால் வாங்கினான். அதற்கு ஓட்டுநரையும் நியமித்தான். தன் அத்தை சாந்தம்மா, கீதா மற்றும் தன் மனைவி பிள்ளைகள் என்று அனைவரையும் அழைத்து அடிக்கடி சுற்றுலா அழைத்து சென்று உற்சாகப்படுத்துவான் சரவணன். சாந்தம்மா உடன் இருந்தது ராதாவும் அவள் குடும்பமும் கீதாவும் மட்டும்தான். கீதா ராதா ராதா என அன்பொழுக கூப்பிடுவாள். என்ன சாப்பிட்டீங்க என்று சங்கவி கேட்டால், கீரை சாதம் ராதா தான் செஞ்சா என்பாள் கீதா. ராதா எப்படி தங்கமோ அதே மாதிரிதான் அவள் கணவன் சரவணனும். தங்களின் மூத்த மகள் போலத்தான் கீதாவை பார்த்து கொண்டனர் அவர்கள் இருவருமே. இப்படியே ஆண்டுகள் உருண்டோடி தன் எண்பத்தைந்தாவது வயதில் இயற்கை எய்தினாள் சாந்தம்மா. சாந்தம்மா இருந்த வீட்டை மற்ற பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்து செட்டில் செய்து ராதா வாங்கிவிட்டாள். தனக்கு ஆயிரம் வீடுகள் இருந்தாலும் தன் அம்மாவின் வீட்டில் வசிப்பது போல் இராது என்று ராதா எண்ணினாள். ராதா சரவணன் தம்பதி தாங்கள் பெறாத மூத்த மகளான கீதாவை அன்பொழுக பார்த்து கொண்டனர். நன்மை ஒன்று செய்தீர்கள் நன்மை விளைந்தது, தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை விளைந்தது என்று ஒரு பாட்டு வரும். அதுபோல சாந்தம்மா ராதாவை வளர்த்தாள். ராதா தற்போது கீதாவை பராமரிக்கிறாள். சங்கவி ராதாவை ஒரு கதாநாயகி போலதான் நினைத்தாள். ஏனென்றால் மற்றவர் சொத்தை ஓசியில் அபகரிக்கலாம் என்று நினைக்கும் அண்ணன் தம்பிகள் மத்தியில் தன்னுடைய அம்மாவின் சொத்தை காசு கொடுத்து மற்றவர்களுக்கெல்லாம் செட்டில் செய்துவிட்டு வாங்கி தன்வசப்படுத்தி ஒரு கெத்தான வாழ்க்கை வாழும் ராதா ஒரு கதாநாயகியாகத்தான் தெரிந்தாள் சங்கவிக்கு. சாந்தம்மா ஒரு ஆச்சரிய மனுஷி என்றால் ராதாவும் ஒரு ஆச்சரிய மனுஷிதான் சங்கவிக்கு. நல்ல செயல்கள் செய்தால் நல்லது தான் நமக்கு நடக்கும் அப்படின்றதுக்கு இந்த கதை உதாரணம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுபம் முற்றும்.